நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
செஞ்சி ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம். விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி ஊராட்சி ஒன்றிய அலுவலக வளாகத்தில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு செஞ்சி ஒன்றிய குழு பெருந்தலைவர் விஜயகுமார் தலைமை தாங்கினார். செஞ்சி பேரூராட்சி மன்ற தலைவர் முக்தியார் அலிமஸ்தான் முன்னிலை வகித்தார். வட்டார வளர்ச்சி அலுவலர் நடராஜன் அனைவரையும் வரவேற்றார். சிறப்பு அழைப்பாளராக ஆரணி நாடாளுமன்ற உறுப்பினர் தரணிவேந்தன் கலந்து கொண்டு மனுக்களை பெற்று அதிகாரிகளிடம் வழங்கி உரிய நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி சிறப்புரையாற்றினார். பொன்பத்தி, சிங்கவரம், ஊரணித்தாங்கல், நரசிங்கராயன்பேட்டை போன்ற ஊராட்சிகளுக்கு முகாம் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் செஞ்சி ஒன்றிய குழு துணைத் தலைவர் ஜெயபாலன், மாவட்ட கவுன்சிலர்கள் அரங்க ஏழுமலை, அகிலா பார்த்திபன், ஒன்றிய கவுன்சிலர்கள் துரை, செண்பக பிரியா, ஊராட்சி மன்ற தலைவர்கள் அனுஷியா மணிபாலன், பிலால் சாரதா, பார்த்தசாரதி மற்றும் துறை சார்ந்த அதிகாரிகள் கலந்து கொண்டனர். News 21 செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் ராஜாமணி உடன் செய்தியாளர் அருண் பிரகாஷ்.